கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயா, தனம், அதுக்கடுத்து ஜானகி எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அம்மா இதே இது வேறு அப்பாவாக இருந்தால் தன்னோட பொண்ணு கப்பு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணி எப்படியெல்லாம் கொண்டாடி இருப்பாங்க. எனக்கும் ஒரு அப்பா இருக்காரு, நான் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லி அவர்கிட்ட என்னால் இந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்க கூட முடியல, என்னோட முன்னேற்றத்துக்கே அவர் ரொம்ப தடையாக இருக்கார், எனக்கு அப்பாவை பிடிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுற ஜானகி வந்துட்டு அப்படிலாம் பேசாதடா, அப்பாவை பற்றி உனக்கு என்ன தெரியும், உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் இங்கே கட் பண்ணி ஜானகி ரகுராமையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நான் வந்துட்டு தனா ரொம்ப சின்ன பொண்ணு, அவளுக்கு விவரமே தெரியாது, ஒன்றும் தெரியாத பொண்ணுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவளுக்கும் கல்யாணம் ஆனால் நம்மளை விட்டுட்டு வேற ஒரு குடும்பத்துக்கு போயிடுவாள்ல, அவளோட பிரிவை என்னால் தாங்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஜானகி உட்காந்துட்டு இருக்க வேகமா மாயா அந்த இடத்துக்கு வர்றாங்க. பெரியம்மா இங்கே பாருங்க, அந்த சாரு ரொம்ப தப்பாக இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன மாயா ஏன் இப்படிலாம் பேசுகிற, அவள் என்ன பண்ணா அப்படின்னு கேட்க, அவள் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்துட்டு சொல்கிறாங்க. மாயா வந்துட்டு மாடியில் இருப்பாங்க போல். அப்போ சாரு வந்துட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு இங்கே பாரு, ஒட்டு மொத்தமாக சேர்ந்து குடும்பமாக என் அப்பா வந்துட்டு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அப்புறம் இருக்குது இந்த குடும்பத்தை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், உன்னையும் சேர்த்து தான் போய் போய் உனக்காக என் அப்பாவை எல்லாம் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சிட்டார்ல உங்கள் பெரியப்பா, அவரையும் சேர்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் பண்ண போகிற காரியத்தால் நீங்கள் எல்லாமே அவமானப்பட போகிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பேசியிருப்பாங்க போல். அதெல்லாம் வந்துட்டு ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி இப்படிலாமா பேசுனா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி புரியாத மாதிரி பார்த்துட்டு இருக்க. ஆமாம் பெரியம்மா, எனக்கு என்னமோ நம்ம பெரியப்பாவோட மான மரியாதை எல்லாம் இதில் தான் இருக்குது, பெரியப்பாக்கு எதுவும் வந்துட்டு அசிங்கத்தை உண்டாக்கிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் அந்த சாருவை வந்துட்டு பார்த்து கண்காணிச்சு வைங்க, அவள் பேசுகிறது நடவடிக்கை எல்லாமே ரொம்ப தப்பாக இருக்குது, அவள் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆவாளான்னு தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் அவங்க பெரியப்பாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களா, அதனால ஜானகி சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.